அடி எ அந்த தாய் வீட்டுல நில்லு பேர் வைக்கணும்னா நம்ம போனோம் ஆமா அவட்டு வாரிச்ச சுமக்கும் கார்த்திக மாசத்த பேர் அந்த பையன் நல்லா கூட ஏது நடக்காது அந்த பையனுக்கு மாலை போட்டு விட்டுருவாங்கோ அய்யோ இந்த குளிர் அந்த பையன் ஒத்துக்கிட்டு நிற்போம் பாரு எதுவும் சொல்லுறாங்க ஐயப்பனுக்கு வேண்டியதல் கிடையாது ஏன்னா இப்படி வரி இருபத்தி தேதி கோயிலுக்கு போகிறோம் நீ துண்டுறதுக்கு மிச்சது பெச்சிச்சே தோன்ன பையன் நெய்த்தேங்க தாய் தவரம் மோதம் இதலாம் இதெல்லாம் ஐயப்பன் கேட்குறாரு இதெல்லாம் கேட்குறேன் ஒரு ஒரு கிலோ

அவன் அண்ணனை கட்டிக்கலன்னு அவன் மேல போவோம் அதனால உன்னை பனி வாங்குற அவன் போற சாப்பாட்டுல விச வச்சு சாப்பிட்டு இந்த பாய உயிரும் இன்னும் நாப்பது காய்ச்சி இருக்குது மன்ற வருஷத்துக்கு நானாவே வந்து இந்த பையன் ஏழு மக்கள் எச்சக்கிற வந்திருக்கிற அந்த பாவி சாப்பாடு போட மாட்டான் உங்களுக்கு ஒருவேளை கஞ்சி ஊத்த மாட்டாமா பிச்சை எடுத்தாவது ஒருவேளை தாராளம் பிரபு இந்த நாட்டு மக்களுக்கு இல்லை என்று வருபவர்களுக்கு வாரி வாரி கொடுக்கிற தாராள பிரபு ஒரே ஒரு தங்கச்சி கெட்டு வந்து வந்துட்டா அவளுக்கு ஒருவேளை கஞ்சா கூழ ஊத்தலனே இந்த நாட்டு மக்கள் அண்ணன் இழிவா பேசக்கூடாது அந்த சொல்லி அண்ணனுக்கு வேண்டாம் ஐயா நல்லதோ கெட்டதோ ஐயா வீட்டுல இருந்து முடிச்சுக்கிறோம் அம்மா உள்ளூரில் அண்ணன் கூட இருக்கும் பொழுது மாற்றார் வீட்டில் சாப்பிட்டா என் அண்ணனுக்கு இழிவு வரணும் நீ சாப்பிட வர மாட்டேன்னு சொல்லியம்மா

பிரியாணியாக்கி போடாச்சு ஏய் இதுல பாத்த வேற பாவமா இருக்குது நீ என்ன பண்ற

நேரத்துல வந்து கூட சாப்பிட்டு போச்செல்லாம்

வாழ மட்ட கீழ மட்டை கிடக்கும் போயிருந்து வாழ மட்ட தாயே கோயில் உள்ள உக்காந்து தெரியும்

எப்படி நான் பத்து வைக்கணும் அடிப்பருந்தி காடாத்தி கல்லி